அனைவருக்கும் வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். NextGen டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நமக்கு நல்ல சப்போர்ட்டு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுவும் வெளிநாட்டு ந- அன்பர்கள்லாம் நிறைய பேர் நமக்கு கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஆஸ்திரேலியா, யூஎஸ்ஏ, யூகே எல்லா இடத்துலேருந்து எனக்கு கிளைண்ட் வருதுன்னா உங்கள் சேனல் மூலியமாக தான். அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இப்போ நம்ம இந்த பதிவுக்கு என்ன போகிறோன்னா, நவம்பர் மாதத்துடைய பலாபலன்கள், ஆங்கில மாதமான நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ தமிழ் மாதத்துக்கு அப்படின்னு ஒரு பலாபலன் உண்டுங்க. அது வந்து இரண்டு மாத ஆங்கில மாதத்துடைய தொடர்புகள் வரும். அதே போல தான் நவம்பர் மாதத்தில் தமிழ் மாதத்துடைய இரண்டு மாதத்துடைய தொடர்புகள் வரும். இப்போ ஐப்பசி பதினைந்தாம் தேதி நவம்பர் ஒன்று பிறக்குதுங்க. அதே போல் நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறக்குது. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள் விஷயங்கள்லாம் நம்ம போன பதிவில் வந்து சொன்னோம். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி பதினெட்டாம் தேதி, அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் சந்திரன் ஜெயந்தி விழா அப்படின்னு வருதுங்க. இதில் வந்து என்னன்னா, நமக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சந்திர பகவான் நீசமாகவோ, இப்போ நீசம்னா எங்கெங்கன்னா விருச்சிகத்தில் இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், சந்திரன் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும், ஏதாருங்க ராகு கேது சனி பகவான் இந்த மாதிரி கிரகச் சேர்க்கையில் இருக்கும் பொழுது நம்ம இந்த வழிபாடு எடுக்கணும் இன்னைக்கு. அதாவது அர்ச்சனை செய்கிறது, சந்திர பகவானுக்கு வெள்ளை பூக்கள் அப்படிங்கும்போது மலர்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா மல்லிகைப்பூ, முல்லை, ஜாதி மல்லி, அதே மாதிரி செவ் செந்தாமரை, இந்த மாதிரி மலர்களை வச்சு நம்ம வழிபாடு எடுக்கணும். அதிலே வெண் தாமரை வைத்தா இன்னொரு சிறப்புங்க. அம்பாளுக்கு வந்து வழிபாடு எடுக்கணும். பார்வதி தேவி சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாள் அன்னைக்கு நம்ம வழிபாடு எடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டு நெய் தீபம், இரண்டு அப்படிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம். நம்ம அந்த பௌர்ணமி வழிபாடெல்லாம் சொல்லுவோம். அதுபோல தான் இந்த செவ்வாய் சந்திர ஜெயந்தியை நம்ம கொண்டாடணும். அது பெண்கள் ரொம்ப அவசியம் கொண்டாடணும். இதில் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேளுங்க. அதே போல் இந்த மாதம் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு வருதுங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லியிருந்தோம் போன மாதம். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி ஏழுக்கு வந்துட்டு அதிசார குரு பகவான் எங்க இருந்துங்க மிதுனத்துல புதனுடைய இடத்துல இருந்து அதாவது கடகராசிக்கு செல்றார். அப்படி திருக்கணிதப்படி செல்லக்கூடிய இந்த அமைப்பும் இந்த கிரகத்துடைய அதாவது அதிசாரமாக வரக்கூடிய அமைப்பும் அதே போல கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் இந்த மாதத்துடைய பலாபலனை நம்ம துல்லியமாக சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் அதோட ப பரிகாரமும் சேர்த்து நம்ம கொடுக்க போகிறோம். துலாம் ராசி ஏழாவது ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு எப்பயுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், நம்மளுடைய விஷயங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டம், ஒரு திட்டம் யாருக்கிட்டேன்னா துலாம். ஏன்னா அந்த தராசும்பாங்க, அந்த இடத்தையே தராசு அப்படிங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதுவும் இந்த சுவாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு அதர்பாசை பேசக்கூடியவங்கட்டெலாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. நீங்கள் இவங்க நீங்களே நீங்கள் நிறைய லாங்குவேஜ் கற்றுக்கக்கூடிய அமைப்பு. நான் கொஞ்சம் தான் படிச்சிருந்தாலும் இப்போ இப்போ பிரபலியமாக இருக்கங்க நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க காலேஜெலாம் போய் படித்தவங்களாம் கிடையாது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க நிறைய லாங்குவேஜ் கற்றுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த யூகிக்கக்கூடிய தன்மை, ஒரு கிரகிக்கக்கூடிய தன்மை, யார் என்ன யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிற ஒரு திட்டமெல்லாம் உங்ககிட்ட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு பல பல வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி தலைமை, ஒரு உயர் விஷயத்துக்கு போகிறது, உயர் அதிகாரிகிட்ட பழகிறது, ப்ரமோஷன், இதில் எல்லாம் தட்டு தடுமாற்றம் இருக்கும். புதனும் செவ்வாயும் இருக்கனால உறவுகளிடையே இந்த மாமன் வழி உறவுகளுக்கெல்லாம் மாமனுக்கே கூட கொஞ்சம் உடம்பு தொந்தரவோ ஒரு ஆஸ்பத்திரிகளுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் கிடை நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாயிரும், காம்ப்ரமிஷன் ஆயிருவீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணத்தில் சில விரயங்கள், பணத்தில் ஒரு ஆடம்பர செலவோ அல்லது சில விஷயங்கள் லாக் ஆனாலும் சரியாகக்கூடிய அமைப்பு. கடன் அப்படிங்கிற விஷயங்களை நிறைய வந்து இந்த மாதம் அந்த மைத்திர முகூர்த்தம்லாம் வருதுங்க. அதெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்டு நீங்கள் அந்த நாளில் நீங்கள் வந்து கடனை அடைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறான். ஏன் இதெல்லாம் மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு சனி பகவான் ஆறாம் இடத்துல வக்ரம் பெற்று கோச்சாரத்தில் இருக்கார், அஞ்சுல ராகு. அப்போ அஞ்சாம் இடத்துல ராகு எப்படின்னா குல குலதெய்வத்தில் இப்போ இந்த காளி அம்மன் வழிபாடு, இந்த மாதிரி கோயில், அம்மன் சார்ந்த கோயில், உக்கிர கிரகங்கள்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்க உங்களுடைய குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக பொங்கல் வச்சு ஒரு வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் செய்யுங்க. அப்போ துளாராசிக்கு எல்லாமே ரொம்ப ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் அப்படிங்கும் பொழுது தொழிலில் பிரேக்கு, தொழில் சார்ந்த விஷயத்தில் வியாபாரம் டல்லாக இருக்குங்க மேடம், ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்துக்கிட்டே இருக்குது, ரொட்டேஷன் பண்ண பண்ண அது நிற்க மாட்டேங்குது கையில் காசு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த நீச்சமான கிரகமோ அதே போல் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல யார் இருக்காங்க? கேது பகவான் இருக்கார். இந்த கால்குலேஷன் எல்லாமே கோச்சார கிரகங்கள் தான். அப்போ நம்ம ஜாதக கட்டத்தில் வலிமையாக வந்து தசாபுத்தி நல்லா உச்சம் பெற்றோ, நல்லா கேந்திர பாவத்திலேயோ அல்லது திரிகோண பாவகத்திலேயோ அமர்ந்தா சூப்பராக உங்களுக்கு துலா ராசிக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் பத்தில் குரு நல்லா கேட்டுக்கணும். பத்தில் குரு அப்படின்னா வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, வேலைக்காக நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேங்க, வெளிநாடு அல்லது உள்ளூரில் மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட் சார்ந்து அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன அலைச்சல்கள், சின்ன சின்ன ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு நாலு இன்டர்வியூ அஞ்சு இன்டர்வியூ போயிட்டு அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய விஷயமெல்லாம் நடக்கும். குரு உச்சம் பெற்று உக்காந்தாலும் பத்தில் பதவி பறிபோகும்பாங்க. ஆனாலும் நிரந்தரம் இல்லை. அந்த பதவியை சின்னதாக அப்படி ஆட்டி பார்க்கும். ஏன்னா சூரியன் வேற நீசமாகிற, இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. அதனால் உங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக துளாராசியில் பார்த்துக்கணும். இருப்பினும் உங்களுடைய விஷயங்கள் எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நல்லா காப்பாற்றக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு பல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது தசாபுத்தி நல்லா இருந்தால் நீங்கள் எந்த கவலையும் படவே வேண்டாம். துளாராசிக்காரங்களுக்கு பல துறையில் பல விஷயங்கள் வந்து ஈடுபாடு வரும். நிறைய விஷயங்கள் சாதிக்குங்கிற எண்ணங்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இந்த சொல்லுவாங்களே ஒரு மனசே வந்து மாறுதுங்க, எண்ணமே நிறைய அலபாஞ்சிக்கிட்டு இருக்கு, என்னன்னே தெரியல, ஒரு டிப்ரெஷனாகவே இருந்துகிட்டு இருக்குங்க மேடம் அப்படிம்பீங்க. அதெல்லாம் இருக்கும். அரசு அரசியல் சார்ந்தவங்களுக்கு சூரியனும் நீச்சமாக சுக்கிரனும் இருக்கனால, ஏன்னா இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸு ஒயிட் ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே யாருங்க கண்டிப்பாக வந்து டாக்டர் அடி அடிக்கடி போடுவாங்க, இல்லாட்டி ஷர்ட்டை கழட்டி வச்சுக்குவாங்க. ஆனால் அரசு சார்ந்து க நல்ல ஒரு அரசியல் யாருங்க எப்பயுமே ஒயிட்டில் தான் இருப்பாங்க. அப்போ நமக்கு என்னங்க அது ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்தை கொடுக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம்னு சொல்லுவேன். வெள்ளை என்னதுங்க சுக்கிரன், அது நீச்சமாகக்கூடாதுல்ல. அப்போ இந்த மாதம் கடைசியிலேருந்து இந்த நவம்பர் மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு படிப்படியான உயர்வையும் கௌரவத்தையும் கொடுக்கும். அப்போ உங்களுடைய தலைமைத்துவமாவோ அல்லது மக்களிடையே ஒரு கம்யூனிகேஷன்லேயோ ரொம்ப கவனம் தேவை. எவ்வளவுதான் நம்ம பேசுகிறோம், எவ்வளவுதான் விஷயங்கள் சாதிக்கிறோம் அப்படின்னாலும் யானைக்கும் அடிசறுக்கும் அப்படிம்பாங்க. அப்போ எந்தெந்த மாதம் நமக்கு கவனம் தேவை, எந்தெந்த மாதம் நமக்கு வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும், அப்போ கிரகங்களுடைய நீச்சமெல்லாம் என்ன செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். நான் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எக்ஸாம் எழுதியிருக்கேன், டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கேன், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று விஷயங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதில் சின்ன சின்ன தடை தாமதம் கொடுத்து கடைசி நிமிஷத்தில் கூட காலை வாரிட்டு போயிடும், மார்க்கில் போயிடுச்சுங்க ரெண்டு மார்க்கில் அப்படிங்கிற விஷயம்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இத்தனையும் இருந்தாலும் நமக்கு இந்த நவம்பர் மாதத்துடைய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் குரு இருக்கிறனால இன்மையில் நன்மை தருவார். ஏன்னா இந்த சூரியன் செவ்வாயெல்லாம் சேர்க்கையெல்லாம் எப்படின்னா ஏதாவது ஒரு இழப்பை கொடுத்துருப்பார்.
அது வந்து சக்ஸஸ் இல்லாமையே இருந்துகிட்ருக்கும். கால கணக்கில், மாத கணக்கில், வருட கணக்கில் கிடக்கும். அப்போ இந்த சிவன் கோயிலுக்கு ரெண்டு பூமாலை வாங்கிட்டு போய் உங்கள் கையால் கொடுக்கணும். ஏன்னா சிவன் வந்து பார்வதியும் அந்த உருவமாக இருந்து மேலே அண்ணாந்து பாருங்கள், சிவ அந்த லிங்கத்துக்கு மேலே அழகாக இப்படி மாலை போடுற மாதிரி லிங்கத்திற்கு தன்னோட லிங்கத்துக்கு சிவனும் பார்வதியும் கணவன் மனைவியாக மாலை போடக்கூடிய ஒரே விசேஷமான கோயில். இன்மையில் நன்மை தருவான் அப்படிங்கிறது இந்த முடக்கு நிவர்த்திக்கு சொல்லுவோம். அதனால தான் நீசமான இருக்கக்கூடிய சூரியனுக்காக இந்த சூட்சமமான உங்கள் வழிபாட்டு முறையை சொல்கிறோம். நம்மளுக்கு தசாபுத்திக்கு சொல்லலாம். அந்த தசாபுத்தி கிரகம் என்ன நட்சத்திர சாரம் ஏறி வா வாங்கியிருக்கோ அதன்படி நமக்கு வந்து சரி பண்ணிட்டாவே நம்ம அந்த எத்தனை வருஷம் நடக்கும் தசாபுத்திங்கிறது. ஸோ அதிலெல்லாம் நமக்கு செய் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதே போல் சுக்கிர நீசமெல்லாம் இருக்கனால கிருஷ்ணர், ராமருடைய கிருஷ்ணருடைய எம்பெருமானுடைய வழிபாடும் உங்கள் பக்கத்திலே எந்த கோயில் இருக்கோ போயிட்டு நெய் தீபம், ஆறு நெய் தீபம், தாமரை துளசி வச்சு வழிபாடு இருங்க. சிறப்பாக இந்த மாதம் இருக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.